அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்குரிய கதை கேட்கலாமா? முதலையும் நண்டும். ஒரு காட்டை ஒட்டி ஒரு சிறு நதி ஓடிக்கொண்டிருந்தது. அதில் ஒரு முதலையும் ஒரு நண்டும் இருந்தன. அவை இரண்டும் நதியில் இருந்த மீன்களை உண்டு உயிர் வாழ்ந்தன. மற்ற சில விலங்குகளும் தண்ணீர் அருந்த வருவதுண்டு. கோடைக்காலம் வந்தது. நதியின் நீர் வரத்தும் குறைய மீன்களே இல்லாத நிலை வந்தது. தண்ணீர் குறைந்ததால் முதலைக்கு பயந்து விலங்குகள் தண்ணீர் அருந்தவும் வருவதில்லை. உண்ண எதுவும் இல்லாத நிலையில் ஒரு நாள் முதலை நண்டியிடம், நீ விலங்குகளிடம் சென்று நான் இறந்து விட்டதாக சொல். அதை நம்பி ஏதேனும் விலங்குகள் வந்தால் அதை அடித்து நாம் உண்ணலாம் என்றது. நண்டும் அப்படியே செய்ய நரி ஒன்று முதலையை உண்ணலாம் என்ற ஆசையுடன் நண்டுடன் வந்தது. செத்தது போல் கிடந்த முதலையை பார்த்ததும் நரிக்கு சந்தேகம் வந்தது. உடனே தன் மூளையை உபயோகித்து, முதலை செத்தது போல தெரியவில்லையே, அப்படி இருந்திருந்தால் அதன் வால் ஆடுமே என்றது. இதை கேட்டவுடன் முதலை தன் வாலை ஆட்டியது. அதை பார்த்த நரி நண்டிடம், செத்த முதலை எப்படி வாலை ஆட்டும், நீங்கள் இருவரும் பொய் சொல்லுகிறீர்கள் என கூறிவிட்டு ஓடியது. அறிவில்லாத முதலையும் நண்டும் ஏமாந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.